தமிழறிஞர் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் 30வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை மகாராஜ நகரில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மண்டல தலைவர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் வீணரசு பங்கேற்று வீர வணக்கம் செலுத்தினார். நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர் சேகர், மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க தலைவர் மாரியப்ப பாண்டியன், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் அப்துல் ஜஃபார், இளைஞரணி செயலாளர் அப்பாஸ், புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் நெல்சன், மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், துணைச் செயலாளர் சிவா பாண்டியன், அதிமுக சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணைச் செயலாளர் டேனிஸ் ராஜா, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாநகர் மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், தாழை நகர தலைவர் தாதனுத்து குமார் பாண்டியன், மாணவரணி செயலாளர் பொன்முருகன், கண்மணி சர்மிளா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பாவலேறு பெருஞ்சித்திரனாருக்கு அவர் நெடுங்கால் வாழ்ந்த சென்னை சேப்பாக்கத்தில் முழு உருவ சிலை நிறுவ Tamil Nadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம்.
பாவலர் பெருஞ்சித்தனாரே,
பாவலர் பெருஞ்சித்தனாரே,
பாவலர் பெருஞ்சித்தனாரே,
பாவலர் பெருஞ்சித்தனாரே, தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தமிழ் தேச தந்தை
தமிழ் தேச தந்தை
பாவலர் பெருஞ்சித்தனாரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
பாவலர் பெருஞ்சித்தனாரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
பாவலரும் பெருஞ்சித்தனாரின் வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
பாவலர் பெருஞ்சித்தனாரே வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் ஐயா பாவலருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ஐயா பாவலருக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பாவலர் பெருஞ்சித்தனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
பாவலரேறு பெருஞ்சித்தனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
Tamil Nadu இன் புரட்சியாளர்,
Tamil Nadu இன் புரட்சியாளர்,
Tamil Nadu இன் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர்,
Tamil Nadu இன் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர்
எங்கள் ஐயா பாவலருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
எங்கள் ஐயா பாவலருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
Tamil Nadu இன் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர், தமிழ் குலத்தில் மா வீரர்,
Tamil Nadu இன் புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர், தமிழ் குலத்தின் மாவீரர்
எங்கள் ஐயா பாவலருக்கு
எங்கள் ஐயா பாவலருக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம், தமிழக அரசு, தமிழக அரசு, எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுத்தீர்கள்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு எத்தனையோ தலைவர்களுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுத்தீர்கள்.
பாவலர் ஐயாவுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுப்பதற்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
பாவலரேறு ஐயாவுக்கு திரு உருவ சிலையை அமைத்து கொடுப்பதற்கு என்ன தயக்கம், என்ன தயக்கம்?
தவறு நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோட கேட்கின்றோம்.
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம், உரிமையோடு கேட்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
பாவலர் பெருஞ்சித்திரனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ்.